ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி விளாகில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விளாக் தான் பார்க்க போகிறோம். வைகுண்ட ஏகாதசி அன்று பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே பெருமாளை வைத்து வழிபட்ட விளாக். அது மட்டும் இல்லாமல் சொர்க்கவாசல் நேரடியாக போய் வந்து கண் குளிர காட்சி தந்த அந்த பெருமாளை தரிசித்த காட்சியும் பார்க்க போகிறோம். மாதத்தில் 15 நாளுக்கு ஒரு முறை வர்ற ஏகாதசியில் நம்ம பெருமாளை வந்து எந்த மாதிரி வழிபடணும், எப்படியெல்லாம் வழிபடுறதுனால என்ன பலன் கிடைக்கும், என்ன மாதிரி நெய்வேத்தியங்கள் படைக்கணும் முதற்கொண்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவோட எண்டிங்கில் என்னோடய வீடியோ பிடிச்ச வீடியோக்கு வந்து லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் எனபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்ககிட்ட வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிகாலையில் ஒரு 3:30க்கெல்லாம் வந்து டே ஸ்டார்ட் ஆச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி. நம்ம பெருமாளை வந்து வீட்டில் வந்து வழிபடுறதுக்கான ஒரு நல்ல நாள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி. பிரம்ம முகூர்த்த தீபமும் ஏற்றதுக்காக அதிகாலையிலேயே வந்து நிலைவாசல் எல்லாம் சுத்தப்படுத்திட்டு வாசலையும் வந்து சுத்தப்படுத்திட்டு இப்போ வந்து கோலம் போட போகிறேன். பெண்கள் வந்து வாசலில் கோலம் போடும்போது ஒரு சில நேரத்தில் சில தவறுகள் செய்வோம். அந்த தவறுகளில் பார்த்திங்கன்னா இதுவும் ஒன்று. நம்ம வாசல்லாம் தெளிக்கும் போது இல்லைன்னா கூட்டும் போது வந்து நம்ம நார்மலாக செப்பல் போடுவோம். ஆனால் வந்து முக்கியமாக வந்து கோலம் போடும்போது வந்து செப்பல் போடாமல் தான் வந்து கோலம் போடணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வலம்புரி சங்கு இந்த மாதிரி எல்லாம் கோலங்கள் போடும் பொழுது அடுத்த நாள் வந்து அந்த கோலத்தை வந்து கூட்டாமல் நார்மலாக தண்ணி ஊற்றி வந்து கழுவி மட்டும் விட்டால் போதும். இந்த மாதிரி நம்ம அரிசி மாவால் வந்து கோலம் போடும்போது சில தோஷங்கள் வந்து நம்மளுக்கு இருந்துச்சுன்னா அது நிவர்த்தியாகும். நான் ஏற்கனவே வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். அதே நேரத்தில் பெண்கள் வாசலில் கோலம் போடுவது நம்மளுக்கும் நல்லது, அதே நேரத்தில் வந்து மற்ற ஜீவராசிகளுக்கும் ரொம்ப நல்லது. அதாவது சின்ன சின்ன உயிரினங்கள் கூட நம்ம போடுற கோலத்தை வந்து அந்த காலை நேரத்தில் வந்து உணவு தேடி வரும்பொழுது அந்த அரிசி மாவில் வந்து உணவை தேடும்.
அப்படி சாப்பிட்டு அது பசியாறும் போது நம்மளுக்கு ஏற்பட்டிருக்க தோஷங்கள் வந்து நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகமே இருக்கும். நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோக்கு வந்து முன்னாடியே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த வீடியோ அப்படின்னு. ஸோ அதில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக வந்து நான் கொடுத்துருக்கேன். இப்போ மாதம் மாதம் வரும் ஏகாதசியில் வந்து இன்றைக்கி வந்து வைகுண்ட ஏகாதசி ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு பெரிய வந்து விழா அப்படின்னே சொல்லலாம். ஏகாதசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11 என்று பொருள். ஞானேந்திரியம் 5, கர்மேந்திரியம் 5, மனம் 1 என்னும் 11ம் பகவானிடம் ஈடுபடுவதே ஏகாதசி விரதம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பகவானை மட்டும் வந்து நினைத்து அவர் புகழ் பாடி விரதம் இருந்து மனக்கவலைகளை வந்து விலக்க மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படுறதுக்கு இந்த ஏகாதசி விரதத்தை வந்து இருக்கிறது ரொம்ப முக்கியம். இதற்கு பொருந்தா சொன்னால் கிருஷ்ணருடைய ஒரு பெரிய நாமமே இருக்குது. சுத்தம் பாகிரதி ஜலம் சுத்தம் விஷ்ணு பதத்தியானம் சுத்தம் ஏகாதசி விரதம். அதாவது பகவானுடைய திருவடியில் பட்ட ஒரு துளி தீர்த்தம் கூட கங்கைக்கு சமமான புனிதம் வாய்ந்ததாக இருக்குது. பெருமாளுடைய திருவடிகளில் வந்து தரிசனம் செஞ்சு இந்த வைகுண்ட ஏகாதசி தினத்தில் பார்த்திங்கன்னா போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப பவித்திரமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஏகாதசி விரதம் இருந்து நம்ம பகவான் கிருஷ்ணரை வந்து வழிபடுறதுனால காயத்ரிக்கு மிஞ்சிய மந்திரம் இல்லை, ஏகாதசிக்கு மிஞ்சிய விரதமும் இல்லை என்ற பழமொழி மூலமாக வந்து இவ்விரதத்தை வந்து சிறப்பாக வந்து நம்ம அறியலாம். ஏகாதசி பார்த்திங்கன்னா அமாவாசையை அடுத்து வரும் ஏகாதசி வந்து சுக்லபட்ச ஏகாதசி அல்லது வளர்முறை ஏகாதசி என்றும், பௌர்ணமியை அடுத்து வரும் ஏகாதசி பார்த்திங்கன்னா கிருஷ்ணபட்ச ஏகாதசி இல்லைன்னா தேய்பிறை ஏகாதசி அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். ஏகாதசி அன்று நம்ம விரதம் இருக்கிறதன் மூலமாக அந்த நேரத்தில் நம்ம வழிபடுறதுனால உடல் மற்றும் உள்ளம் வந்து தூய்மையாக இருக்கும். இந்த மாதிரி விரதம் பார்த்திங்கன்னா ஆண் பெண் ஏழை பணக்காரன் அப்படின்னு எந்த வேறுபாடும் இல்லாமல் எல்லாருமே வந்து இந்த விரத முறையில் வந்து ஈடுபட்டு நம்ம பலன் பெற முடியும். ஏகாதசி விரதம் பார்த்திங்கன்னா சகல சௌபாக்கியமும் வந்து பெறும் ஏகாதசி வழிபாடு ரொம்ப முக்கியமானது. நம்ம வந்து பாவ நிவர்த்தியை வந்து கொடுக்குற இந்த ஏகாதசி முறையை நம்ம பின்பற்றுறதுனால இன்றைய தினத்தில் பார்த்திங்கன்னா, அதாவது வைகுண்ட ஏகாதசி இல்லை எந்த ஏகாதசி தினத்துலையும் பார்த்திங்கன்னா பழங்கள் வந்து தானம் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒளிமயமான வாழ்க்கை வந்து கிடைக்கிறதுக்கும் இல்லறம் வந்து இனிமையாகிறதுக்கும் சகல சௌபாக்கியத்துடன் நோயின்றி ஆரோக்கியமாக வாழலாம் என்பது ஒரு ஐதீகம். அதே நேரத்தில் இந்த நாட்களில் பார்த்திங்கன்னா விரதம் இருந்து சொர்க்கவாசல்லாம் பார்க்குறதுனால மனிதனால் வந்து பிறந்த நாம் அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும். அதாவது முக்தி கிடைக்க வேண்டும். அந்த முக்தி நிலையை அடைவதற்கு இத்தகைய எளிமையான விஷயம் அல்ல. ஏன்னா கங்கையில் குளித்தல், பகவத்கீதையை படித்தல், காயத்ரி மந்திரத்தை உச்சரித்தல், துளசியை கொண்டு வீட்டில் பூஜை செய்கிறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாலக்கிராமம் பூஜை செய்கிறது, ஏகாதசி விரதம் இருக்கிறது, பகவான் நாமத்தை வந்து உச்சரித்தல், இவைகள் எல்லாம் கடைபிடித்து நிச்சயம் வந்து நம்ம முக்தி கிடைக்க வேண்டும் அப்படின்னு ஓம் நமோ நாராயணா அப்படின்னு இந்த பாடலை வந்து தினமும் வந்து பாராயணம் செஞ்சுட்டு இன்றைக்கி பொழுது முழுக்க வந்து நாராயணனை வந்து மனசில் வந்து நினச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் இருந்து அடுத்த நாள் வந்து எந்திரிச்சு போய் நம்ம திரும்பவும் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வர்றதுனால தான் நம்மளுடைய முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகமே இருக்கும். இதனால தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வைகுண்ட ஏகாதசியின் போது நம்ம வீட்டில் பூஜைகள்லாம் செஞ்சுட்டு சொர்க்கவாசல் வந்து போய் பார்த்து பெருமாளை வந்து வழிபடுறாங்க.
நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் இருந்து பெருமாள் நாமத்தையே ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா அப்படின்னு நம்ம பாராயணம் பண்ணிக்கிட்டே அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் வந்து பூஜைகள்லாம் முடிச்சுட்டு நம்ம பெருமாளை தரிசிக்கிறதுனால நம்ம வந்து நேரடியாக முக்தி கிடைச்சி சொர்க்கத்துக்கே போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஐதீகமே இருக்குது. விஷ்ணுவுடைய கதையில் பார்த்திங்கன்னா விஷ்ணு பகவான் மனிதர்கள் வந்து வாழும் காலத்தில் அறிந்தும் அறியாமலும் செய்யக்கூடிய பாவங்களுக்கு தண்டனைகளை ஏற்படுத்தி அதற்காக யமலோகத்தை வந்து சிருஷ்டித்து யம தர்மராஜரை அந்த லோகத்திற்கு வந்து நியமித்தார். அப்படிப்பட்ட அந்த யமலோகத்திற்கு ஒரு நாள் விஷ்ணு வந்து விஜயம் செய்யும் பொழுது அங்கே பார்த்தீங்கன்னா மனிதர்கள் படும் அவஸ்தைகளை எல்லாம் கண்டு மனம் இறங்கி ஏகாதசி விரதம் பற்றி அவர்களுக்கு கருணையுடன் வந்து எடுத்துரைத்தார். யார் இந்த விரதம் இருக்கிறார்களோ அவர்கள் பிறவி பயன் நீங்கி முக்தி அடைந்து வைகுண்டம் சேர்வார்கள் என உறுதியளித்தார். இப்போ புரிஞ்சிருக்கும் நம்ம ஏன் வைகுண்ட ஏகாதசியில் பார்த்தீங்கன்னா கடுமையாக விரதம் இருந்து போய் பெருமாளை வழிபடுறோம் அப்படின்னு. இந்த மாதிரி ஏகாதசி பார்த்திங்கன்னா வைகுண்ட ஏகாதசியில் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஆனால் மாதம் மாதம் வந்து ஏகாதசி தினம் வரும், அதுலேயும் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏகாதசி விரதத்தை 3 நாட்கள் என்னும் முறையில் அனுசரித்தால் பலன் நிச்சயமாக கிடைக்கும். தசமி அன்று பார்த்திங்கன்னா ஒரு வேளை மட்டும் வந்து உணவு எடுத்துக்கிட்டு மறுநாள் ஏகாதசி அன்று பார்த்திங்கன்னா முழு பட்னியாக இருந்து அதற்கு மறுநாள் துவாதசி அன்று காலையில் மட்டும் உணவு உண்டு விரதத்தை வந்து முடிக்க வேண்டும். முடிந்தவர்கள் பார்த்திங்கன்னா பூரண உபவாசம் வந்து இருக்கலாம். 7 முறை வந்து துளசி இலைகள் பகவான் நாமம் சொல்லி சாப்பிடலாம். உடல்நிலை மற்றும் வயோதிகள் காரணமாக பார்த்திங்கன்னா பூரண உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பழங்கள், பால், தயிர் இது மாதிரியான உணவுப் பொருட்கள் வந்து எடுத்துட்டு பூஜையில் வைத்து இறைவனுக்கு படைத்து பின் பிரசாதமாக உண்ணலாம். ஏகாதசிக்கு அடுத்த நாள் வந்து துவாதசி அன்று அதிகாலையில் உணவு அருந்துவதை தான் பாரணை என அழைக்கிறோம். இந்த நாளில் பார்த்திங்கன்னா பெருமாளை வந்து ஆராதனை செய்கிறது ரொம்ப நல்லது. விஷ்ணு சகஸ்ரநாமம் இந்த மாதிரியான நாமங்கள் வந்து பாடல் பாடலாம். இல்லைன்னா தெரியாதவர்கள் பார்த்திங்கன்னா மொபைல் இல்லைன்னா டிவியில் கூட விஷ்ணு சகஸ்ரநாமம் பாடலை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜைகள் வந்து செய்யலாம். முடிந்தவர்கள் பார்த்திங்கன்னா விரதம் இருக்கலாம். நாராயணன் நாமம் சொல்லி துளசி தீர்த்தம் பருகலாம். பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடலாம். துளசி மாலை சார்த்தி பிரார்த்தனை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஏகாதசி விரதத்தோட மகிமையாக ஒரே ஒரு விஷயம் சொன்னால் வந்து உங்களுக்கு முழுமையாக புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். சிவபெருமான் பார்த்திங்கன்னா ஒரு முறை பார்வதி தேவி கிட்ட போய் ஏகாதசி விரதத்தோட மகிமையை வந்து எடுத்து சொல்கிறாரு. ஏகாதசி விரதத்திற்கு பாவத்தை போக்குற சக்தி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அஸ்வமேத யாகம் இந்த மாதிரியான யாகம் வந்து செய்த பலனை வந்து இந்த ஏகாதசி விரதம் வந்து பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் 33 கோடி தேவர்களும் அனுசரிக்கும் விரதம் இந்த விரதம் அப்படின்னு விளக்கி கூறுறாரு. அப்படிப்பட்ட உன்னதமான இந்த ஏகாதசி விரதத்தை பார்த்தீங்கன்னா சிவபெருமானே வந்து சொல்லியிருக்காரு. வைகுண்ட ஏகாதசி விரதத்தோட மகிமை, அது மட்டும் இல்லாமல் அதோடைய பலன்கள் எல்லாத்தையும் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இப்போ புரிஞ்சிருக்கும் எதுக்காக ஏகாதசி விரதத்தை வந்து இவ்வளோ உன்னதமான விரதமாக வந்து நம்ம போற்றி நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு. இப்போ வாசலில் கோலம்லாம் முடிச்சுட்டு நம்ம வாசல்லையும் வந்து அந்த சங்கு கோலத்தை தொட்டு வணங்கி அதுக்கப்புறம் வந்து தூபம்லாம் காமிச்சு நல்லபடியாக வணங்கியாச்சு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த தீபத்தை வந்து வாசல்லையே நான் ஏற்றி வழிபட்டேன்.
வாசலில் வந்து சிறப்பாக கோலம் போட்டு முடிச்சாச்சு. ஒரு சிம்பிளான கோலம் தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிலைவாசலையும் வந்து நம்ம வந்து தீபம் வந்து ஏற்றி எப்பயும் வழிபடுறது வழக்கம். ஏன்னா குலதெய்வ வழிபாடு அங்கே தான் நம்ம வந்து பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அணையா விளக்கு. இந்த விளக்கு பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து இந்த விளக்கு வந்து ஏற்றி வைக்கிறது நல்லது. காலையிலையும் மாலையிலையும் வந்து அணையா விளக்கு ஏற்றி நம்மளுடைய வாசலில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நம்மளுடைய வீட்டிற்கும் சரி நமக்கும் சரி நல்ல சகல சௌபாகியத்தை வந்து அள்ளி கொடுக்குற தன்மை கொண்டது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பூஜை அறையில் வந்து பூ அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு நான் நெய்வேத்தியம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா செவ்வந்தி, அதுக்கப்புறம் வந்து கலந்த துளசியோட மாலை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பூக்களால் தான் வந்து பெருமாளை வந்து அலங்காரம் செய்ய போகிறேன். பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்காக பொங்கல் தான் வந்து பண்ண போகிறேன். அதுக்காக வந்து வெல்லம் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து தண்ணீர் வந்து கொதி வரும் பொழுது நம்ம வந்து பொங்கல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பூஜை அறையில் பார்த்திங்கன்னா பெருமாளுடைய முகத்திற்கு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் மாலையும் அணிவிச்சிட்டு இப்போ வந்து இங்கேயும் வந்து எல்லா அலங்காரமும் வந்து பண்ண போகிறேன். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா என்னென்ன நெய்வேத்தியம் பண்ணுறேன் அப்படிங்கிறத முதல் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வந்து பொங்கல் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவிளக்கு, பெருமாளுக்கு மாவிளக்கு போட்டு தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இந்த ஏகாதசி தினத்தில் வந்து நம்ம பண்ணுறது வந்து நம்மளுக்கு அதிக அதிக பலன்களை கொடுக்கும். எந்த நெய்வேத்தியம் வைக்க முடியலாம் கூட வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைக்கலாம். நான் நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ வெற்றிலை பாக்கும் சேர்த்தே தான் நான் வைக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாட்களில் வந்து நெல்லிக்காய் வந்து பெருமாளுக்கு வச்சா ரொம்ப நல்லது. அதோட அகத்திக்கீரை இருந்தால் கூட அதில் ஏதாவது வந்து சமையல் ஏதாவது பண்ணி வைக்கலாம். ஆனால் இந்த டைமில் வந்து எனக்கு அகத்திக்கீரை வந்து கிடைக்கல. அதனால் நெல்லிக்காய் வச்சு நான் வந்து ஜூஸ் பண்ணி அதை வந்து பெருமாளுக்கு வந்து வைக்க போகிறேன். இந்த ஏகாதசி தினத்தில் பார்த்திங்கன்னா நிறைய சிறப்புகள் வந்து நடந்திருக்கு. திருப்பாற்கடலை கடைஞ்சு அமுதம் எடுத்த தேவர்களும் அசுரர்களும் வந்து அயராது பாடுபட்டிருக்காங்க. அப்போது பார்த்திங்கன்னா அந்த ஏகாதசி தினத்தில் தான் அமிர்தம் வந்து வெளிவிட்டது. அந்த அமிர்தத்தை மறுநாள் துவாதசி அன்று தேவர்கள் வந்து பகிர்ந்தளிக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய கதையே இருக்குது. எனவே தான் ஏகாதசி அன்று விரதம் அனுசரிப்பதுடன் மிகவும் உன்னதமானது அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்று முழுவதும் உண்ணாமல் விரதம் இருந்து இரவில் உறங்காமல் விழித்திருந்து பகவான் மகாவிஷ்ணுவின் திருநாமத்தை ஜபித்தபடி பகவானை வழிபட வேண்டும். இந்த விரதத்தை வந்து அனுசரித்தால் இந்த பிறவியில் வந்து நோயற்ற வாழ்க்கை, குறைவற்ற செல்வம், அன்பான பிள்ளைகள் மற்றும் நீடித்த புகழ் அனைத்தையும் இறைவர் அருள் புரிவார். மறுமையில் வைகுண்ட வாசத்தை இறைவர் அருள்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த ஏகாதசியினுடைய தத்துவம். ஏகாதசி பற்றின நிறைய விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நான் அப்படியே வந்து ஷேர் பண்ணிகிட்டே தான் வரேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நெய்வேத்தியத்துக்கு வந்து பொங்கல் வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ வெல்லம் வந்து போட்டுடலாம். எல்லாம் போட்டதுக்கப்புறம் சைட் பை சைடாக வந்து ஒவ்வொரு நெய்வேத்தியமாக பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே நெல்லிக்காய் ஜூஸும் வந்து ரெடி ஆயிருச்சு. பெருமாளுக்கு எடுத்து வைக்கிறதுக்காக அதையும் வந்து நம்ம தனியாக எடுத்து வைக்க போகிறோம். இந்த நெல்லிக்காய் ஜூஸில் பார்த்திங்கன்னா தேன் மிக்ஸ் பண்ணி தான் வந்து பெருமாளுக்கு வைக்க போகிறேன். இப்போ நெல்லிக்காய் வச்சு ஜூஸும் பண்ணி வச்சாச்சு. நம்ம நெல்லிக்காய் ஜூஸும் வைக்கலாம், இல்லைன்னா முழுசாக வந்து நெல்லிக்காயும் வைக்கலாம், இல்லைன்னா எந்த பழங்கள் வேணாலும் வைக்கலாம். இப்போ பொங்கலுக்கு வந்து நெய் சேர்த்து கடைசியாக வந்து கிறிஸ்மஸ் முந்திரி மட்டும் போட்டுட்டு இப்போ நான் இறக்க போகிறேன். நெய் வாசனைக்கு பார்த்திங்கன்னா வீடே ரொம்ப மணமாக இருந்தது.
அடுத்ததாக மாவிளக்கு ரெடி பண்ணியாச்சு. மாவிளக்குக்கு பார்த்திங்கன்னா அரிசி மாவு, வெல்லம், அதோட நெய் மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மாவிளக்கு ரெடி பண்ணியாச்சு. நம்ம இதில் வந்து நெய் திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றப்ப ரொம்ப மணமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் மாவிளக்கு தீபம் ஏற்றுறது நம்ம வீட்டுக்கும் வந்து நல்ல சுபிட்சத்தை கொடுக்கும். பெருமாளுக்கே உரிதான வலம்புரி சங்கை வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. சங்கில் பார்த்திங்கன்னா தண்ணீர் வந்து சுத்தமான தண்ணீர் ஊற்றிட்டு அதில் வந்து துளசி சேர்த்து வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம பூஜைகள் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு தீர்த்தமாக வந்து கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இந்த தீர்த்தத்தை கொடுக்கும் பொழுது சீக்கிரம் வந்து குழந்தைங்க வந்து பேசிடுவாங்க. சங்கு பார்த்திங்கன்னா நார்மலாக தரையில் வைக்காமல் சங்கு வைக்கிறதுக்குனே ஸ்டாண்டெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஸ்டாண்டில் கூட நம்ம வைக்கலாம். இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா பச்சரிசி, அதுக்கு மேலே வந்து பூ போட்டு அது மேலே வைக்கிறது ரொம்ப நல்லது. பெருமாள், லட்சுமி தாயார் இருவருக்கும் பிடித்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் வந்து பூஜையில் வைக்கிறது ரொம்ப நல்லது. பெருமாளுக்கு பிடித்த மாதிரியான சங்கு, அதுக்கப்புறம் பெருமாளுடைய சிலைகள், அதுக்கப்புறம் கோமாதா சிலை, இது மாதிரி இருந்தால் இது எல்லாம் வச்சுக்கலாம். லட்சுமி தாயாருக்கு பிடிச்ச மாதிரியான பொருட்களும் வந்து வச்சுக்கலாம். தாமரை மணிகள், அதுக்கப்புறம் வந்து அந்த வளையல், சின்ன சின்ன வளையல், இது மாதிரி எல்லாமே வச்சுக்கலாம். இப்போ மாவிளக்கு வந்து நான் ஏற்ற போகிறேன். மாவிளக்கு வந்து ஏற்றும் பொழுது ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை வந்து உச்சரிச்சுக்கிட்டே வந்து ஏற்றலாம். வேறு எந்த மாதிரியான நாராயண மந்திரங்கள் தெரிஞ்சாலும் அந்த மந்திரங்கள் வந்து சொல்லிக்கிட்டே நம்ம வந்து பூஜைகள் வந்து செய்யலாம். இல்லை எந்த மந்திரம் தெரியலைன்னா பரவாயில்ல, நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு நம்ம வந்து பூஜைகள் வந்து செய்யலாம். இல்லை டிவி இது மாதிரியான இதில் பார்த்திங்கன்னா நம்ம பாடல்கள் வந்து ப்ளே பண்ணி விட்டுட்டு நம்ம பூஜைகள் வந்து செய்யலாம். இப்போ சாமி படத்திற்கு பார்த்திங்கன்னா இரண்டு பக்கமும் வந்து ரெண்டு குத்து விளக்கு வந்து ஏற்றி வச்சாச்சு. இப்போ பூஜைகள் பண்ணுறதுக்கு வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து வந்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் குழந்தை முதற்கொண்டு எல்லாத்தையும் வந்து கிளப்பியாச்சு. ஏன்னா பூஜைகள்லாம் முடிச்சுட்டு அருகில் உள்ள பிரசித்தி பெற்ற கோவிலுக்கு பார்த்திங்கன்னா சொர்க்கவாசல் பார்க்க தான் வந்து கிளம்ப போகிறோம். இந்த அழகான ஏகாதசி தினத்தில் பார்த்திங்கன்னா பெருமாளையும் லட்சுமி தாயாரையும் மனமுருகி வந்து நல்லபடியாக வந்து பிரார்த்தனை பண்ணியாச்சு. தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு பூஜையை வந்து நிறைவு செய்ய போகிறேன்.
நம்ம வீட்டில் வைகுண்ட ஏகாதசியின் போது நம்ம சிறப்பாக வந்து வீட்டில் பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ விடியலும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதிகாலை வந்து விடிய ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா சூப்பராக ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி டே நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கட்டும். அடுத்ததாக சொர்க்கவாசல் பார்க்குறதுக்காக நம்ம வந்து கோவிலுக்கு போக போகிறோம். எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் ரொம்ப அழகாக வந்து அப்படியே திருப்பதியில் நம்ம பெருமாளை பார்க்குற மாதிரி அவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருப்பாங்க. கோவிலில் இன்னும் வந்து சூப்பரான விஷயங்களாக இருக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அடுத்ததாக அம்மா வீட்டுக்கு தான் போயிருந்தோம். அங்கேயும் வந்து இந்த மாதிரி அழகாக ரங்கோலி கோலம்லாம் போட்டு அம்மாவும் வீட்டில் வந்து சிறப்பாக ஏகாதசி விரதம் வந்து கடைபிடிச்சாங்க. எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலியாக தான் வந்து சொர்க்கவாசலை பார்க்குறதுக்காக பெருமாள் கோவிலுக்கு போயிருந்தோம். பெருமாள் கோவிலுக்கு போகும்போது துளசி மாலை தான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அதனால் போகும்போதே வந்து துளசி மாலை வந்து வாங்கிட்டு போயாச்சு. கோவிலே பார்க்குறதுக்கு ரொம்ப வந்து திருவிழா கோலமாக இருந்தது. அதே நேரத்தில் பெருமாளை தரிசனம் பண்ணுறதுக்கு ரொம்ப கூட்டமாகவும் இருந்தது. இருந்தாலும் கூட்டத்தோட கூட்டமாக நம்மளும் போய் தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நீண்ட நேரம் வந்து வரிசையில் நின்று அதுக்கப்புறம் தான் போய் பெருமாளை வந்து தரிசனம் பண்ணோம். ஒவ்வொரு ஊர்களையும் வந்து சிறப்பாக இருக்க கோவில்களுடைய அந்த சிலைகளை அப்படியே வந்து இந்த கோவிலில் வந்து வடிவமைச்சிருந்தாங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா பழனியில் இருக்க பிரம்ம துர்க்கையம்மனுடைய கோவிலில் இருக்க சிலையை வந்து இங்கே வடிவமைச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பாண்டுரங்கன், ருக்மணி இந்த மாதிரியான சிலைகள் வந்து அழகாக வடிவமைச்சிருந்தாங்க. திருப்பதியில் பார்க்கக்கூடிய பெரிய திருப்பதி சிலை இது மாதிரியான பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. என்னோட சேர்ந்து நீங்களும் வாங்க. இந்த அழகான ஒரு வண்ணமயமான கோலங்களோடு சேர்ந்து நிறைய சிலைகள், அது மட்டும் இல்லாமல் பெருமாளையும் வந்து தரிசனம் பண்ணிட்டு வரலாம்.
இந்த வைகுண்ட ஏகாதசியின் தினத்தில் பார்த்திங்கன்னா என்னோட சேர்ந்து சொர்க்கவாசல் பெருமாளுடைய தரிசனம் வந்து உங்கள் எல்லாருக்கும் வந்து பரிபூரணமாக கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏகாதசி எப்படி வந்து நம்ம கடைபிடிக்கணும், அது மட்டும் இல்லாமல் எந்த மாதிரி விரத முறைகள் வந்து இருக்கணும், எப்படியெல்லாம் நெய்வேத்தியம் படைக்கணும் அப்படிங்கிற முதற்கொண்டு இந்த மாதிரியான விஷயம் ஏகாதசி பற்றிய சிறப்புகள் எல்லாத்தையும் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன்.
விஷயங்கள்.
கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த தகவல் வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் அடுத்த முறை பார்த்திங்கன்னா ஏகாதசி விரதம் கடைபிடிக்கிறதுக்கு இந்த தகவல் வந்து பயனுள்ளதாக இருக்கும். இதோடு சேர்த்து பெண்களுக்கும் நிறைய யூஸ்ஃபுல்லான வந்து பூஜை முறைகளையும் வந்து உங்களுக்கு நான் வந்து தெளிவுபடுத்தியிருக்கேன். என்னோடய வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோடய வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்த உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கு நான் பதிலளிக்கிறேன். அடுத்து வர சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.